Hi friends, welcome to shsamayalandvlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணும்ன்ற கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு வந்து வீடியோ எடுக்கிற ஐடியா இல்லை, திடீரென்று தான் எடுக்கிறேன். இன்றைக்கு வந்து புரட்டாசி வடிவாக இன்றைக்கு என்னெல்லாம் சமைக்கிறேன், அதோட இன்றைக்கு என்னோடய ஹஸ்பண்டோட பர்த்டேயும், அப்போ அதுக்காக ஒரு ஸ்பெஷல் வெஜ்ஜி மெனு தான் செய்ய போகிறேன். அதையும் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க என்ன செய்யலாம்ன்ட்டு. இப்போ டைம் வந்து 11 மணி இருக்கும். திடீரென்று எடுக்கிற வடிவாக மார்னிங் எல்லாம் செய்ததை நான் காட்டையில் 11 மணிலேருந்து லஞ்ச் சமைக்கிறதை தான் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலம்பை சாப்பாடெல்லாம் முடிஞ்சு அதுக்கு பிறகு அரிசி வந்து உல வச்சிருக்கிறேன். கோலிஃப்ளவரை உப்பு மஞ்சள் போட்டு சுடுதண்ணியில் வச்சிருக்கிறேன். மற்றது கீரை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பருப்பு கழுவி வச்சுருக்கிறேன். முருக்கங்காய், வெங்காயம் பூண்டு தேவையான அளவு. புதுசாக இந்த டின் வந்து ட்ரை பண்ண போகிறேன். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கிறேன்னு சொல்கிறேன். இது பிலாக்காய் தான். நான் வந்து பிலாக்காய் வந்து இங்கே இதாக தான் வாங்குறது. நான் வாங்கினாலும் பிலாக்காய் சில நேரங்களில் அநேகமாக முத்தலாக தான் வாரது. இந்த முறை டின்னில் வாங்கி பார்ப்போம்னு சொல்லி வாங்கியிருக்கிறேன். இது ஸ்ரீலங்கன்னு நினச்சி தான் எடுத்தேன்னா, நான் வந்து இது தாய்லாண்டிட பார்ப்போம் இருக்கா ட்ரை பண்ணி எப்படி இருக்குண்டு. இப்போ என்னென்ன செய்கிறேன்ட்டு அடுத்தடுத்து பார்ப்போம். பருப்பு கழுவி எடுத்துட்டு அதுக்கு ஒரு துண்டு வெங்காயம் கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். இதுக்கு இன்றைக்கு தாளித்து போட மாட்டேன், அதால் வெங்காயத்தை இப்போவே ஆட் பண்ணுறேன். பாயாசம் வடை செய்யலாம், ஆனால் என்னோடய ஹஸ்பண்டுக்கு அதெல்லாம் விருப்பம் இல்லை. அவர் வந்து விருப்பமாக சாப்பிட்றத ஒரே ஒரே இனிப்பண்டா வட்டலப்பம் தான். அவர் வந்து சரஸ்வதி பூசை நடக்கிறபடியாக மிரக்கறி சாப்பிட்றதால வட்டலப்பமும் செய்யலாது. அதால் ஒரு சிம்பிளான ஒரு லஞ்ச் மெனு தான் செய்ய போகிறேன். இனி பருப்பை அடுப்பில் வைப்பேன். பருப்பு வந்து வேகட்டும். கீரைக்கும் வந்து கொஞ்சமாக வெங்காயம், 2-3 பல் பூண்டையும் கட் பண்ணியிருக்கிறேன். ஒரு கொஞ்சம் தண்ணி மட்டும் ஆட் பண்ண போகிறேன். ஏன்டா கீரை தண்ணி விடும். ஒரு அடுப்பில் குழம்புக்கு வந்து சட்டி வச்சுருக்கிறேன். பருப்பு வந்து நான் எப்பயும் மூடுறதில்ல கூடுதலாக, ஏன்னு சொன்னால் பொங்கி வழிஞ்சு அடுப்பெல்லாம் நாஸ்தியாக்கி விட்டுரும். இந்த பருப்பு டக்குண்டு வெந்துடும், அதால் அப்படியே வச்சுருக்கிறேன். சட்டி சூடாயிட்டு இப்போ ஆயில் ஆட் பண்ணுறேன். முருங்கங்காய் குழம்பு வைக்கிறதுக்கு வந்து முருங்கங்காயை எண்ணெயில் பொரிச்சு போட்டு தான் செய்ய போகிறோம். அப்போ அதுக்கு முதல்ல எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் சூடான பிறகு முருங்கங்காயை ஆட் பண்ணுறேன். முருங்கங்காயை வந்து நல்லா வடிவாக பொரிஞ்சு வர வரையும் எண்ணெயில் வதக்கி எடுப்போம். அடிக்கடி மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் நிறைய எண்ணெய் ஆட் பண்ணாமல் ஒரு கொஞ்சம் எண்ணெயிலே இந்த முருங்கங்காயை போட்டு பொரிச்சு எடுக்க போகிறேன். முருங்கங்காய் பொரிஞ்சு கொண்டிருக்கிற கேப்லேயே வந்து முருங்கங்காய் குழம்புக்கு வந்து வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ அரிசிக்கு தண்ணி கொதிச்சுட்டு அரிசி போட போகிறேன்.
சோத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு போடுறேன். இன்றைக்கு வெள்ளை சோறு தான் சமைக்கிறேன். வெள்ளை சோறு சமைக்கிற நேரம் சின்ன துண்டு கருவாப்பட்டையும் ரம்பையும் சோத்துக்குள்ளே போட்டு சமைச்சு வந்தால் நல்ல வாசமாகவும் ருசியாகவும் இருக்கும். சோறு சோத்துக்குள்ளே போட்டிருக்கிறேன். பருப்பு நல்லா பூ மாதிரி மலர்ந்து வந்துட்டு முருக்கங்காயும் நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இப்போ முருக்கங்காயை வேறு ஒரு பாத்திரத்தை மாற்றி எடுப்போம். முருக்கங்காய் பொரிச்சு அதே எண்ணெயிலேயே கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சின்ன சீரகம், கொஞ்சம் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் வெந்தயமும் ஆட் பண்ணுறேன். ஒரு நெட்டு கருவேப்பிலை, ஒரு துண்டு ரம்பையை சின்ன கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். ஒரு ஸ்மால் சைஸ் வெங்காயத்தையும் ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடுவேன். கொஞ்சம் உப்பு தூள் ஆட் பண்ணுறேன் வெங்காயம் வதங்குறதுக்கு. நல்லா பருப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு கல் ஆட் பண்ணுறேன். 1/4 டீஸ்பூன் மாதிரி மஞ்சள் தூள், 4-5 பல்லு பூண்டு, கொஞ்சம் மிளகு, சின்ன சீரகத்தை இடிச்சிட்டு பருப்பு கட் பண்ணிவிட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். அதை கீரை இருக்க நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். இதுக்கு வந்து நேரத்துடைய வெங்காயத்தோடையே நான் வெள்ளைப்பூடு போட்டிருக்கணும், மறந்துட்டேன். முழுசாகவே வெள்ளைப்பூடு ஆட் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். வெங்காயம் வதங்கின பிறகு ஒரு சின்ன தக்காளி பழத்தை கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணுவேன். தக்காளி பழம் நல்லா மசிஞ்சு வதங்கட்டும். பருப்புக்கு பச்சையாக ஒரு 2 கருவேப்பிலையை ஆட் பண்ணுறேன். தேவையான அளவுக்கு தேங்காயோட முதல் பால் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட மாட்டேன். பருப்பு பால் கறி வந்து ரெடி. தேவையான அளவுக்கு குழம்புக்கு குழம்பு மிளகாய் போடுறேன். நான் வந்து குழம்பு மிளகாய் குறைவாக தான் போடுறேன். உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி போடுங்கோ. நான் 2 டீஸ்பூன் மாதிரி மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். விட்டு ஒரு கொதி வந்தால் போதும், பருப்பு ஆஃப் பண்ணுவேன். உங்களோட புளிப்பு சுவைக்கு ஏற்ற மாதிரி புளி ஆட் பண்ணுங்க. நான் தேவையான அளவுக்கு புளி ஆட் பண்ணியிருக்கிறேன். தேங்காயில் முதல் பால் ஆட் பண்ணுறேன். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணுறேன். தலைப்பால் நிறைய ஆட் பண்ணின வடிவாக தான் நான் தண்ணி மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ பொரித்து வச்சுருக்கிற முருக்கங்காயம் ஆட் பண்ணவா. தேவையான அளவுக்கு உப்புக்கல் ஆட் பண்ணுறேன். ஆல்ரெடி வெங்காயம் வதக்கக்குள்ளேயும் உப்பு போட்டு நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி பார்த்து ஆட் பண்ணணும். கொஞ்சமாக மசாலா தூள் ஆட் பண்ணுறேன். விருப்பம் மட்டும் ஆட் பண்ணலாம், இல்லை தேவையில்லை. இப்போ நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். நான் கொஞ்சம் முருக்கங்காய் குழம்பு வந்து பிரட்டெல்லாம் தான் வைக்க போகிறேன். அதுதான் பாலெல்லாம் குறைவாக விட்டுருக்கேன். உங்களுக்கு தண்ணி ஆகணுமெண்டா பாலெல்லாம் நிறைய விடுங்கோ. முருங்கைக்காய் குழம்பு பிரட்டலாக தான் ருசியாக இருக்கும். இப்போ மூடியை போட்டு மூடி விடுவோம். இப்போ பருப்பு கறியை வேறு ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு ரசத்துக்கு ரெடி பண்ணுவோம். ரசத்துக்கு வந்து பருப்பு சமைச்ச அதே சட்டியில் தான் புளியை கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அந்த சைட்டில் உள்ள பருப்பு எல்லாத்தையும் வடிவாக அந்த புளி தண்ணியிலே கழுவி விடுவோம். கழுவி விட்டுட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ண போகிறேன். தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிட்டேன். ஒரு பாதி தக்காளி பழத்தை நல்லா கையால் கசக்கி விடுவோம். எங்களோட அம்மா ரசம் வைப்பா. காய்ச்சல் தடுமலாக்களுக்கெல்லாம் உடனே எடுபடும், அந்த அளவுக்கு ரசம் இருக்கும். ரசம் வந்து சாப்பாட்டோட விட்டு சாப்பிட்றத விட சமைச்சு சாப்பிட்டதுக்கு பிறகு நல்லா கப்பில் நிறைய ஊற்றி குடிக்கத்தான் விருப்பம். சரி, தக்காளி பழத்தை நல்லா மசிச்சு விட்டாச்சு கையால். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்புக்கள். இனி இதை அடுப்பில் வச்சு கொதிக்க வைப்போம். இனி அடுத்து இதுக்கு என்ன ஆட் பண்ணுறேன்னு பார்ப்போம். கொஞ்சமாக கட்டர் தூள் ஆட் பண்ணுறேன். செத்தல் மிளகாய் இருந்தால் செத்தல் மிளகாயும் ஆட் பண்ணலாம். நான் கட்டர் தூள் உள்ளபடியோ அதை ஆட் பண்ணுறேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. கொஞ்சம் சின்ன சீரகம் ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் மல்லியும் ஆட் பண்ணுறேன். இதை முதல்ல குறை ஒரு இடிச்செடுப்பேன். இந்த மாதிரி இடித்தது பிறகு 4-5 பல்லு பூண்டை தோலோட ஆட் பண்ணியிருக்கிறேன். இதையும் போட்டு இடிச்செடுப்பேன். இந்த மாதிரி குறை குறைப்பாக இடித்தாச்சு. எங்களோட அம்மம்மா வந்து கருவேப்பிலையோட காம்பும் போட்டு குத்துவா, நல்ல வாசமாக இருக்கும். இடித்து வச்சிருக்கிறத ரசத்துக்குள்ளே ஆட் பண்ணுவோம். ரசம் கொதிக்கட்டும். கொத்தமல்லியில் இருந்தால் கொத்தமல்லியில் ஆட் பண்ணுங்கள். எனக்கு கீரையும் வந்து வெந்து வந்துட்டு கீரைக்கு இப்போ தேவையான அளவுக்கு உப்பு கல் ஆட் பண்ணுறேன். கீரையை நல்லா மசிச்சு விடுவோம். கீரைக்கு வந்து தேவையான அளவு தேங்காய் பால் ஆட் பண்ணுறேன். தேங்காயில முதல் பால் ஆட் பண்ணியிருக்கிறேன். முருக்கங்காய் குழம்பு திறந்து பார்ப்போம். முருக்கங்காய் குழம்பு நல்லா கொதிச்சு வந்துட்டு இன்னொரு கொஞ்சம் குழம்பு வத்தட்டும். முருங்கங்காய் குழம்பும் ரெடி. அடுப்பை ஓஃப் பண்ணலாம். பால் விட்டு கொஞ்சம் நேரத்துக்கு பிறகு இந்த கீரை கடையிலுக்கு தேசிக்காய் புளி ஆட் பண்ணுறேன். தேசிக்காய் புளி ஆட் பண்ணோம்னா கீரை கடையல் ரெடி. இனி கீரை கறியையும் வேறொரு பாத்திரத்தில் மாற்றிட்டு பிலாக்காய் கறி சமைப்போம். ரசமும் கொதிச்சு வந்து ஒன்றுக்கு நல்லா இருக்கும். மிக்ஸ் பண்ணி விடுவேன். ஒரு நட்டு கருவேப்பிலை எடுத்துருக்கேன். நல்லா கையால் அப்படி கசக்கி போட்டு கருவேப்பிலையை போடுவோம் ரசத்துக்கு. மிக்ஸ் பண்ணின வேண்டாம், சுவையான ரசமும் ரெடி. இந்த ரசம் வந்து நல்லா ஒரு கொதி கொதிக்கணும். சோறையும் வடிச்சிட்டு இப்போ வந்து காலிஃப்ளவரை வந்து சும்மா பிரட்ட போகிறேன். அதுக்கு அடுப்பில் சட்டி வச்சுருக்கிறேன். சட்டி சூடான பிறகு தேவையான அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணுறேன். பிளாக்கா கறி வைப்போம்னு பார்த்தேன். பிளாக்கா கறிக்கு ஆயத்தமாக இல்லை, என்ன காலிஃப்ளவருக்கு ரெடியாக இருக்குது. அப்போ அதுக்கு அடுப்பில் வைப்பேன். கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் பெருஞ்சீரகம் ஆட் பண்ணுறேன்.
ஒரு நட்டு கருவேப்பிலை, ஒரு ஸ்மால் சைஸ் வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணுறேன். அதை நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். பிலாக்காய் கட் பண்ணினா இப்படித்தான் இருக்குது. கொஞ்சம் மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன். ஒரு காரத்துக்கு ஏற்ற மாதிரி செத்தல் மிளகாயம் ஆட் பண்ணலாம். நான் ஃப்ரெஷ் சில்லி தான் ஆட் பண்ணுறேன். மகன் சாப்பிட்றபடியாக குறைவாக ஆட் பண்ணுறேன். நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். சுத்தம் செஞ்சு வச்சுருக்க காலிஃப்ளவர் ஆட் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். அதுக்கு முதல்ல உப்பு கொஞ்சம் போடுவோம். நாங்கள் உப்பில் தான் இதை சுடுதண்ணியில் ஊற வச்சபடியாக உப்பு பார்த்து போடணும். சிம்பிளாக தான் செய்கிறது, ஆனால் நல்லா ருசியாக இருக்கும். ஒரு முட்டோட சுவையில் இருக்கும் இப்படி செய்கிறது. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த காலிஃப்ளவர் வந்து நல்லா வதங்கி வரும். இந்த தண்ணியெல்லாம் வற்றி அந்த அளவுக்கு வதங்கப்படுவோம். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணுறேன். இப்படி பணிக்கி பணிக்கி விட்டு மிக்ஸ் பண்ணுறது நல்லா. அதனால் தண்ணி விட்டு சென்றால் இது ஒரு சொத சொதண்டு போயிடும், ருசி இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை பணிக்கிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு வதக்கி எடுப்போம். இதை அடுப்பை மாற்றிட்டு பிலாக்காய் கறிக்கு இந்த அடுப்பில் சட்டியை வைக்கிறேன். சட்டி சூடாயினது பிறகு தேவையான அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் பெருஞ்சீரகம், கொஞ்சம் சின்ன சீரகம் ஆட் பண்ணுறேன். ஒரு ஏலக்காய், 2-3 துண்டு கருவாப்பட்டையும் ஆட் பண்ணுறேன். ஒரு நட்டு கருவேப்பிலை சின்ன கட் பண்ணினா 2-3 துண்டு ரம்பையும் ஆட் பண்ணியிருக்கேன். இது ஒரு கொஞ்சம் பெரிய வெங்காயத்தையும் ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கு. வெங்காயம் வதக்கிறதுக்கு உப்பு தூள் ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விடுவேன். இடைக்கிட காலிஃப்ளவரையும் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி விடுவேன். இந்தளவு வந்தது பிறகு இனி திறந்து விட்டு மிக்ஸ் பண்ணி பண்ணி வதக்கி விடுவேன். இந்தளவு வெங்காயம் வதங்கினது பிறகு தக்காளி பழத்தை ஆட் பண்ணுறேன். அதோடய ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். தக்காளி பழம் நல்லா மசிஞ்சு வதங்கட்டும். தக்காளி பழம் வதங்கின பிறகு 1.25 டீஸ்பூன் தனி இந்த குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கு. நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். பிலாக்காயை வந்து நான் தண்ணியிலேயும் ஒருக்கா கழுவி எடுத்திருக்கேன். ஆட் பண்ணுவோம். பிலாக்காயில் ஒரு உப்பு தன்மை இருக்குது, அதால் வந்து உப்பை குறையத்தான் போடுறேன். ரைட்டில் இதை மிக்ஸ் பண்ணி விட்டு விட்டு பிலாக்காயும் சமைக்கிறேன். அடுப்பை குறைச்சி விட்டுட்டு இதை மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ நல்ல வடிவாக வதங்கி வரும். பிலாக்காயை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். தேங்காயில தலைப்பால் ஆட் பண்ணுறேன். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு பழப்புளி எடுத்து கரைச்சி ஆட் பண்ணுறேன். புளிப்பு உப்பெல்லாம் உங்களோட சுவைக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கொள்ள வேண்டியதான். 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர் ஆட் பண்ணுறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன்.
யாருக்கெல்லாம் பிலாக்கா கறி விருப்பம்னு சொல்லுங்கள். எனக்கு பிலாக்கா கறி அந்த மாதிரி பிடிக்கும். சரியான விருப்பம் பிலாக்கா கறி. இறைச்சி கறி மாதிரி இருக்கும். இறைச்சி சாப்பிட்றது பிடிக்காது, இறைச்சியை விட பிலாக்கா பிடிக்கும், அந்தளவு இருக்கும். நான் டின்னில் வாரது ஒரு நாளும் சமைச்சதில் இன்றைக்கு தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். சமைச்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு நான் இனி வர வீடியோக்குள்ளே ஷேர் பண்ணுவேன். ஓகே, இது நல்லா கொதிச்சு வற்றி பிரண்டு விரட்டும். மூடியை போட்டு மூடி விடுவோம். பிலாக்கா கொதிச்சு கொண்டு இருக்கிற பிள்ளை வந்து கேரட் சம்பளம் கொஞ்சம் போட போகிறேன். தக்காளி பழம் கேரட்டை சின்ன நான் துருவி எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு, தேசிக்காய் புளி, மிளகு தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா இருக்கா மிக்ஸ் பண்ணி விடுவேன். இதுக்கு தேங்காய் பூவோ எதுவுமே தயிரோ ஆட் பண்ணல. இதை மிக்ஸ் பண்ணினோம்னா கேரட் சம்பல் ரெடி. இதுக்கு நீங்கள் பச்சை மிளகா ஆட் பண்ணுறேன் ஆட் பண்ணலாம். நான் மகனுக்கு கொடுக்குற வடிவாக ஆட் பண்ணல. கேரட் சம்பளம் ரெடி. மகன் வந்து ஜோக்கட் இருந்தால் கண்டு அம்மா ஜோக்கட் ஜோக்கட்டுன்ட்டு சரி அவர் ஆசைக்காக பிறகு 2 டேபிள் ஸ்பூன் ஜோக்கட்டும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ண போகிறேன். மிக்ஸ் பண்ணினோம்னா சுவையான கேரட் சம்பல் ரெடி. சம்பல் கோலிஃப்ளவரும் வதங்கிட்டு அதையும் வேறு ஒரு பாத்திரத்தை மாற்றி எடுப்போம். அப்படம் பொரிக்க போகிறேன். அது கொஞ்சம் கலர் கலர் அப்படம் எடுத்துருக்கிறேன். சுடு தண்ணியை போட்டிருக்கேன் இந்த அடுப்பில். கேட்டில் வந்து புதுசாக தான் வாங்கினது. ஏதோ என்ன பிரச்சனை தெரியாது, லீக் ஆகுது. அதில் சட்டியெல்லாம் தண்ணி சுட வச்சுருக்கிறேன். இப்போ குழம்பு திறந்து பார்ப்போம். அப்படம் பொரிக்கிறதையெல்லாம் காட்டையில் பொரிச்சது பிறகு பார்ப்போம். குழம்பு நல்லா கொதிச்சு வந்துட்டு நான் அடுப்பை ஓஃப் பண்ணுறேன் இந்த ஸ்டேஜில். ஏன்டா சூட்டுக்கு இன்னும் இறுகி கொடுக்கும். இப்போ பிலாக்கா குழம்பும் ரெடி. இனி அப்பளத்தையும் எல்லாத்தையும் பொரிச்சிட்டு காட்டுறேன். கலர் கலர் அப்படமெல்லாம் பொரிச்சு எடுத்துட்டேன். இப்போ வாங்க லஞ்ச் மெனு என்னென்னு பார்ப்போம். சுட சுட முத்துச்சம்பா அரிசி சோறு, முருக்கங்காய் பொரிச்சி குழம்பு, மணக்க மணக்க அம்மம்மாட கைப்பக்கத்தில் ரசம், மோர் மிளகாய், கலர் கலர் அப்படம், வேப்பம்பூ வடகம், பிலாக்காய் பிரட்டல், கேரட் சம்பல், பருப்பு, பால் கறி, கீரை கடையல், ஊறுகாய், ஊரிலிருந்து வந்த ஊறுகாய், தயிர், காலிஃப்ளவர் வதக்கல். புரட்டாய்ஜனி லஞ்ச் மெனுவும் இதுதான். ஹஸ்பண்டோட பர்த்டேக்கும் இதுதான் லஞ்ச் மெனு. இப்படித்தான் இன்றைக்கு என்னோடய லஞ்ச் மெனு இருந்தது. இது வரைக்கும் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி ஆதரவு தர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.